உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். எதிர்வரும் அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையிலே நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆணையிட்டு அதற்கான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக மக்களை சந்தித்து இந்த மாநாட்டினுடைய நோக்கம், விடுதலை சிறுத்தை கட்சி இந்த மாநாட்டை ஏன் நடத்துகிறது, எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த ஒற்றை கோரிக்கையில் ஏன் இவ்வளவு தீவிரமாக செயல்படுகிறார், இது மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை என்பதை, இது நாட்டினுடைய தலையாய பிரச்சனை என்பதை மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்திலே தெருமுனை பிரச்சாரங்களாக தெருமுனை நாடகங்கள் நடத்தியும், பிரச்சார பாடலுக்கு நடனங்கள் ஆடியும், பிரச்சாரம் மாநாடு தொடர்பான துண்டறிக்கைகளை மக்களிடையே விநியோகம் செய்தும் மிக தீவிரமாக தமிழ்நாடு முழுவதும் 38 ரெவன்யூ மாவட்டங்களிலும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாக ரீதியான 144 மாவட்டங்களிலும் இன்றைய தேதியில் வெயிலிலும் மழையிலும் நின்று கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள் இந்த பிரச்சார இயக்கத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக இந்த விழுப்புரம் மைய மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி வழக்கறிஞர் திலீபன் அவருடைய தலைமையில் இந்த நகரத்தினுடைய செயலாளர், இந்த ஒன்றியத்தினுடைய செயலாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த ஒரு அளப்பரிய சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பிலே கலந்து கொண்டு இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு நடனமாடியும் நாடகங்கள் நடத்தியும் மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதை உங்களுக்கு பொதுமக்களுக்கு, குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி நகரத்தில் உள்ள வியாபார பெருங்குடி மக்களுக்கு, தாய்மார்களுக்கு, இங்கே கூடியிருக்கின்ற திரளான மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு ஆணையை எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பிறப்பித்திருக்கின்றார். குடி வீட்டிற்கும் கேடு, நாட்டிற்கும் கேடு, தனி மனிதனுக்கும் கேடு என்பதை எல்லோருமே அறிவோம். அதனுடைய தீமை ஒரு குடும்பத்தை எப்படி சீரழிக்கிறது, ஒரு ஊரை எப்படி சீரழிக்கிறது, ஒரு மாநிலத்தை எப்படி சிக்கலுக்கு உண்டாக்குறது, இந்த நாட்டை எப்படி ஒரு மனித வளத்தை பாதிக்க செய்கிறது என்பதை நாம் எல்லோருமே அறிவோம்.
ஆனாலும் இப்போது எல்லோருமே கேட்கிறார்கள், என்ன இது எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை தீவிரமாக எடுத்துக் கொண்டு விட்டார். அவர் அங்கம் வகிக்கக்கூடிய அல்லது அவர் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தானே தமிழகத்தை ஆட்சி செய்கிறது. அவர் அங்கே சென்று நேரடியாக முதல்வரை சந்தித்து ஒரு கோரிக்கை மனுவை அளித்தால் சரியாகிவிடுமே, ஏன் இப்படி ஒரு பிரச்சார யுக்தியை கையில் எடுக்கிறார், இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை நடத்துகிறார், வீதி எங்கும் ஏன் இந்த சிறுத்தைகளை நடமாட விட்டிருக்கின்றார் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். மது தொடர்ந்து விற்பனை நடந்து கொண்டிருந்தாலும் இந்த கள்ளக்குறிச்சி மரணம் என்பது 61, 69 பேர் தொடர்ச்சியாக இறந்து கொண்டிருந்து இறந்த சம்பவம் என்பது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. கடந்த ஆண்டு மரக்காணத்தில் நடைபெற்ற இதே கள்ளச்சாராய மரணம் ஒரு 17 பேருடைய உயிரை காவு வாங்கியது. எல்லா அரசியல் தலைவர்களும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு, மீடியாக்கள் மூலம் செய்தியாளர்களை சந்தித்துவிட்டு தங்களால் இயன்ற நிவாரண உதவிகளை வழங்கிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான் 4 நாட்களாக பாதிக்கப்பட்ட அந்த கள்ளக்குறிச்சி பகுதியிலே ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு வீடாக அந்த வீட்டினுடைய தலைமகனாக இருந்து அந்த மக்களை சந்தித்து அவர்களை அந்த இறந்து போன நபர் என்ன வேலை பார்க்கிறார், அவர் என்ன வயது, இந்த குடும்பம் எப்படி இருக்கிறது, இனிமேல் எப்படி இயங்கும் என்று அந்த வீட்டில் பிறந்த மூத்த மகனாக இருந்து ஆறுதல் கூறி அதற்கான பிரச்சனைகளை கேட்டறிந்து நமது கட்சியின் சார்பிலே நிவாரணங்கள் வழங்கினார். அப்படி அவர் பேசிக் கொண்டிருந்த போது அந்த பெண்கள் எல்லாம் தலைவரை பார்த்து, எங்களுக்கு நிதியுதவி தாருங்கள், எங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாங்கி தாருங்கள் என்று தங்களுக்கான எந்த கோரிக்கையுமே வைக்கவில்லை. அந்த ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவரும் தலைவரிடத்திலே வைத்த ஒரே கேள்வி, ஐயா சாமி, எப்படியாவது இந்த டாஸ்மாக் கடையை மூடுங்கள், நீங்கள் நினைத்தால் தான் இதை செய்ய முடியும், தயவு செய்து இதே போன்ற மரணங்கள் இனி ஒரு தடவை நடக்கக்கூடாது என்று அழுத குரலில் அவர்கள் தலைவரை பார்த்து கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை வைத்த பெண்களுடைய கண்ணீர் தான் அக்டோபர் 2 உளுந்தூர்பேட்டையில் நடைபெறக்கூடிய மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டினுடைய காரணம். அதிலிருந்த தாக்கம்தான் தலைவரை இப்படி சிந்திக்க வைத்திருக்கிறது. அதோடு நிவாரண உதவி கொடுக்க போன தலைவரிடம் அந்த பாதிக்கப்பட்ட பெண் கேட்ட கேள்வி என்னவென்றால், எங்களுக்கு இந்த அரசாங்கம் இந்த மரணத்திற்காக 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கியிருக்கிறது, அவர்கள் கொடுத்த 10 லட்சம் ரூபாய் பணம் என்னிடம் இருக்கிறது. ஆனால் நான் இழந்த பூவையும் பொட்டையும் அந்த 10 லட்சம் ரூபாயால் வாங்கி நான் அணிந்து கொள்ள முடியுமா, இட்டுக் கொள்ள முடியுமா என்று அவர்கள் கேட்ட அந்த கேள்விதான் தலைவரை இந்த ஒரு மாநாடு நடத்தக்கூடிய அளவுக்கு தூண்டிவிட்டது. இந்த மாநாடு அக்டோபர் 2ஆம் தேதி நடத்திவிட்டு அதோடு கலைந்து செல்வதாக இந்த விடுதலை சிறுத்தை கட்சி முடிவு செய்யவில்லை. எழுச்சி தமிழர் அவர்கள் எங்களை கொண்டு, இந்த மகளிரை கொண்டு, இந்த சிறுத்தைகளை கொண்டு தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து மதுவை ஒழிப்பதற்கும் போதைப் பொருளை ஒழிப்பதற்கும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஒரு தொடர் இயக்கமாக நடத்த திட்டமிட்டிருக்கின்றார். நாங்கள் அதை செய்ய காத்திருக்கின்றோம். இந்த மாநாட்டின் மூலமாக தலைவர் அவர்கள் தமிழக அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஒரு சில கோரிக்கைகளை முன்னிறுத்தி வலியுறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகின்றார். அந்த கோரிக்கை என்னவென்றால், தமிழக அரசே மதுபான கடைகளை, டாஸ்மாக் கடைகளை முற்றிலுமாக மூட வேண்டும். அப்படி முற்றிலுமாக ஒரேடியாக மூட முடியாது என்பதை அறிந்து படிப்படியாக மூட வேண்டும். ஆகவே டாஸ்மாக் கடைகளை உடனே இழுத்து மூடு என்கிற கோரிக்கையை வைத்திருக்கின்றார். உடனடியாக சகோதரி ஒருவர் பேசும்போது குறிப்பிட்டார், இந்த மது பழக்கத்தை உடனே கைவிட்டால் இந்த மதுபான பழக்கத்திற்கு அடிமையான அந்த குடி நோயாளிகள் கை ஆடுகிறது, கால் ஆடுகிறது, பேச முடியவில்லை என்ற ஒரு நோயாளியின் மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து அந்த அப்படி பாதிக்கப்பட்ட குடி நோயாளிகளை கண்டறிந்து இந்த அரசாங்கம் அவர்களுக்கான ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனமாக அரசின் செலவிலே ஒரு தொண்டு நிறுவனத்தை உருவாக்கி அவர்களுக்கான அந்த மருத்துவ முறைகளை செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். இப்பொழுது தமிழ்நாட்டிலே மதுபான கடைகள் மூலமாக ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய் வருமானம் வருகிறது. அதிலே ஒரு 10% ஒதுக்கினால் 5,000 கோடி ரூபாய். ஆனால் ஒரு 1,000 கோடி ரூபாய் ஒதுக்கினால் கூட இந்த குடிநோயாளிகளுக்கு அந்த மருத்துவமனை அமைத்து அவர்களை அதிலிருந்து மீளக்கூடிய அளவிலே ஒரு சிகிச்சையை அளிக்க முடியும். இப்படி மதுபான கடையை நடத்தி விற்பனை அதிகரிப்பதற்கு IAS படித்த ஒரு அதிகாரி நியமனம் செய்து அவருக்கு கீழே பல IAS அதிகாரிகளை நியமனம் செய்து அரசு துறையாக நடத்தி அந்த விற்பனையை அதிகரிப்பதற்கு இந்த அரசு செய்வது போல அதை தவிர்த்துவிட்டு இந்த மதுவை ஒழிப்பதற்கும் இந்த மதுவினால் உண்டான தீமையை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் ஒரு விழிப்புணர்வு இயக்கத்தை உருவாக்குவதற்கும் அந்த மருத்துவ நிறுவனத்தை உருவாக்குவதற்கும் ஒரு 1000 கோடி ரூபாயை செலவு செய்ய வேண்டும் என்று தலைவர் கோரிக்கை வைத்திருக்கின்றார்.
2026 தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக இந்த மதுக்கடைகளை எவ்வாறு மூடுவீர்கள், அதற்கான உங்களிடம் என்ன செயல் திட்டம் இருக்கிறது, எப்படி அந்த கால அட்டவணையை நீங்கள் முடிவு செய்வீர்கள் என்பதை மக்களிடத்திலே வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று இந்த அரசை கேட்கின்றார். எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு பிரச்சனைகளே கட்சி அரசியலை தாண்டி, தேர்தல் அரசியலை தாண்டி, கூட்டணி அரசியலை தாண்டி, வெற்றி தோல்வியை தாண்டி ஒரு மக்களுக்கான தலைவராக, மக்கள் தலைவராக இங்கே களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். நாங்கள் அவருடைய தம்பிகளாக உங்கள் முன்னிலை நின்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே பெருமக்களே, தாய்மார்களே, நீங்கள் எங்கள் எழுச்சி தலைவருடைய இந்த கோரிக்கையை ஒரு கட்சியினுடைய கோரிக்கையாக பார்க்காமல், ஒரு அரசியல் கட்சியினுடைய கோரிக்கையாக பார்க்காமல், உங்களுடைய கோரிக்கையாக, உங்களுக்கான கோரிக்கையாக, மக்களுக்கான கோரிக்கையாக நீங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக தாய்மார்கள் இந்த பிரச்சனையை அவர்களது பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் நடைபெறக்கூடிய இந்த விழிப்புணர்வு இயக்கத்திலே, பிரச்சாரத்திலே பங்கேற்க வேண்டும். எங்களுடைய பெண்கள், மகளிர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்த பெண்கள் வீதிக்கு வந்து விட்டார்கள். தங்களுடைய வேலைப்பளுவை, குடும்பத்தினுடைய வருமானத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே வீதிக்கு வந்து நாடகம் மூலமும் பிரச்சாரத்தின் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு அவர்கள் களத்திற்கு வந்து விட்டார்கள். களத்தில் சிறுத்தைகளாக நாங்கள் இருக்கின்றோம். பொதுமக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். விடுதலை சிறுத்தை கட்சி தேர்தல் அரசியலிலே லாபத்தையோ நஷ்டத்தையோ எதிர்பார்த்தோ இல்லை, அதை நோக்கிய பயணப்படக்கூடிய ஒரு கட்சி இல்லை. இது முற்றிலுமாக ஒரு மக்களுக்கான இயக்கம். விடுதலை சிறுத்தை கட்சி என்பது ஒரு அம்பேத்கர் இயக்கம், ஒரு பெரியார் இயக்கம், ஒரு மக்களுக்கான இயக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் தலைவர் உங்களில் ஒருவர், உங்களுக்கானவர், ஒரு ஏழை வயிற்றிலே பிறந்தவர். அவர் அப்பாவோ தாத்தாவோ அரசியல்வாதி இல்லை. அவர் ஒரு சுயம்பாக உருவாகிய ஒரு அரசியல் தலைவர், வலி அறிந்த தலைவர். அதனால்தான் மக்களின் வலி அறிந்து மக்களுக்கான பிரச்சனையை முன்னெடுத்து எங்களை இந்த வீதியில் இறக்கி விட்டிருக்கின்றார். எங்கள் தலைவர் அடுத்ததாக ஒன்றிய பாஜக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றார். மத்திய அரசு, ஒன்றிய அரசு மது ஒழிப்பை தேசிய கொள்கையாக அறிவிப்பு செய் என்று சொல்கின்றார். ஏன் அப்படி சொல்கின்றார் என்றால், இங்கே தமிழகத்தில் மட்டும் மதுபான கடைகளை மூடினாலோ டாஸ்மாக் கடையை மூடினாலோ மதுவை முற்றிலுமாக ஒழிக்க முடியாது. அருகில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியிலோ, அங்கே இருக்கின்ற கேரளாவிலோ, அருகில் இருக்கின்ற ஆந்திராவிலோ திறந்திருக்குமேயானால் நம்முடைய மக்கள் அங்கே போய் குடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி செல்வதன் மூலம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இன்னும் செலவுகள் அதிகமாகும், இன்னும் நிறைய சிக்கல்கள் உருவாகும். ஆக நாடு முழுவதும் இந்த பிரச்சனையை ஒரு பொது பிரச்சனையாக, ஒரு தேசிய பிரச்சனையாக, ஒட்டுமொத்த மக்களின் பிரச்சனையாக நாம் உணர்ந்து கொண்டால்தான், அதை அரசு ஏற்றுக்கொண்டால்தான், அப்படி ஒரு தேசிய கொள்கையாக அறிவிப்பு செய்தால்தான் ஒவ்வொரு மாநிலங்களும் அதை முன்னெடுத்து செய்யும். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவித்த இந்த அறிவிப்பு அஸ்ஸாம், ஒரிசா போன்ற ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள பெண்களும் பெருவாரியாக ஆதரவு தெரிவித்து தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். குறிப்பாக இந்தியா முழுவதிலும் உள்ள ஒட்டுமொத்தமாக பெண்கள் விடுதலை சிறுத்தைகளை ஆதரிக்கின்றார்கள், எழுச்சி தமிழரை நேசிக்கின்றார்கள். அவர் விடுக்கின்ற இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை என்று ஏற்றுக்கொண்டு எங்களோடு கரம் கோர்த்து வீதிக்கு வந்திருக்கின்றார்கள். இங்கே நாங்கள் ஏற்படுத்துகின்ற இந்த பிரச்சாரம், இங்கே நாங்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த போராட்டம் என்பது நாடு முழுவதும் பரவிக் கொண்டிருக்கின்றது. எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் எந்த காரியத்தை தொட்டாலும், எந்த போராட்டத்தை முன்னெடுத்தாலும் அதை நாட்டினுடைய மொத்த நலன் என்றுதான் யோசிப்பார், அப்படித்தான் அவர் சிந்திப்பார். அவருடைய பார்வை எப்பொழுதும் ஒரு தொலைநோக்கு பார்வையாகத்தான் இருக்கும் என்பதற்கு இந்த மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு என்பது சாட்சி. ஏனென்றால் இன்றைக்கு இந்த குடியால் பாதிக்கப்பட்ட மக்கள் வெறும் இளைஞர்களாக இருக்கின்றார்கள். ஒரு 35 வயதிலே அவன் மரணத்தை விடுகின்றான். அவனை இழந்து இளம் வயதிலே நிறைய விதவைகள் இருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் உள்ள இளம் வயதில் அதிகமாக உள்ள மாநிலம் என்று எது என்று கேட்டால் தமிழ்நாடு என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இன்று தமிழ்நாடு இருக்கின்றது. சமீபத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தி, 70 வயது மூதாட்டியை இளைஞர்கள் ஒரு 3-4 பேர் சேர்ந்து கூட்டு பாலுணர்வு வன்புணர்வு செய்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் தாங்கள் செய்வது என்னவென்று தெரியாது. அந்த மதுவானது, அந்த போதையானது அவருடைய கண்ணை மறைத்திருக்கின்றது. இன்றைக்கு நடைபெறக்கூடிய நிறைய கொலைகள் தாங்கள் யாரை கொல்கிறோம், எதற்காக சொல்கிறோம் என்று கூட தெரியாமல் இளைஞர்கள் அற்ப கூலிக்காக ஆசைப்பட்டு கூலிப்படையாக செயல்பட்டு ஆளுமையான மிகப்பெரிய சக்திகளை நடுத்தெருவில் வைத்து, வீதியில் வைத்து, வீடுகளின் முன்னால் வைத்து கொலை செய்த அவலத்தை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட சமூக குற்றங்கள் எல்லாம் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த மதுவையும் போதைப் பொருளையும் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தை புரிந்து கொண்ட எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மத்திய அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் கோரிக்கையை விடுத்து இந்த மாநாட்டை நடத்திக் கொண்டிருக்கின்றார். எங்களுடைய பெண்கள் ஒரே வண்ணத்தில் நீலம் மற்றும் சிகப்பு நிறத்திலே புடவை அணிந்து இந்த மாநாட்டிலே லட்சக்கணக்கான பெண்கள் திரள காத்திருக்கின்றார்கள். அப்படி திரட்டி ஒரு மாநாட்டை நடத்துவதன் மூலமாக இந்த மாநாடு அகில இந்திய அளவிலே மிகப்பெரிய கவனத்தை ஈர்க்கும். அப்படி ஒரு மாநாடு நடந்தால் மற்ற மாநிலங்களுக்கும் அங்குள்ள அரசியல் கட்சிகளுக்கும் அங்குள்ள பொதுமக்களுக்கும் எங்களுடைய கோரிக்கையின் நியாயம் அறிந்து அவர்களும் இதே வழியில் பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நடந்தால்தான் இந்த கோரிக்கை வலியுறுத்தி இந்த போராட்டமானது, இந்த மாநாடானது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி வட மாநிலங்களிலும் பரவினால்தான், எல்லா மாநிலங்களிலும் இந்த கோரிக்கை வலுப்பெற்றால் தான் ஒன்றிய அரசு இதற்கான ஒரு தேசிய கொள்கையை முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எங்களுடைய தலைவர் சட்டமன்றத்திலும், எங்கள் பிரதிநிதிகள் சட்டமன்றத்திலும், எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர்கள் நாடாளுமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி இந்த மதுவினுடைய தீமையை வலியுறுத்தி பேசி வருகின்றார்.
எந்த கோரிக்கையானாலும் முகத்திற்கு நேராக பேசக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே கடந்த முறை ஆட்சியின் போது மிகப்பெரிய ஒரு வலுவான சக்தியாக விளங்கிய பாஜக அரசு, அந்த மோடி நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது இந்த அரசு மக்களுக்கான அரசு இல்லை என்று, இந்த அரசு கார்பரேட் நிறுவனங்களுக்கான அரசு என்று மோடியின் முகத்துக்கு நேராக முழங்கியவர் எழுச்சி தமிழர். இந்த அரசு மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களான அதானி மற்றும் அம்பானிகளுக்கான அரசு, பொதுமக்களுக்கான அரசு இல்லை என்பதை மோடியின் முகத்துக்கு நேராகவே குறிப்பிட்டவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அப்பேற்பட்ட தலைவர் தங்களுடைய தொலைநோக்கு பார்வையோடு இப்பேற்பட்ட ஒரு மாநாட்டை நடத்தியிருக்கின்றார். இந்த மாநாட்டை, அதனுடைய நோக்கத்தை இந்த பொதுமக்களாக நீங்கள் கட்சியை கடந்து, தேர்தலை கடந்து மக்கள் பிரச்சனையாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு மக்கள் இயக்கம் என்பதை, நாங்கள் ஒரு புரட்சிகரமான சமூக இயக்கம் என்பதை, நாங்கள் ஒரு விழிப்புணர்வு இயக்கம் என்பதை, நாங்கள் ஒரு வெகு மக்களுக்கான அரசியல் இயக்கம் என்பதை இந்த மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் தலைவர் எல்லோருக்குமான தலைவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அப்படி நடந்தால்தான் இந்த மாநாடு கூட்டுவதற்கான நோக்கம் நிறைவேறும். அதற்காகத்தான் நாங்கள் களத்தில் இருக்கிறோம். எனது அன்பான உறவுகளே, விக்கிரவாண்டி நகரத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொதுமக்களே, உங்களுக்கு நாங்கள் வைக்கிற வேண்டுகோள், கட்சியை தாண்டி எங்களுடைய மாநாட்டை ஆதரியுங்கள். எங்கள் மாநாட்டிற்கு வருகை தாருங்கள். எங்கள் எழுச்சி தமிழர் கோரிக்கையை ஏற்று இதை வெகு மக்கள் பிரச்சார இயக்கமாக மாற்றுவதற்கு ஒத்துழைப்பு தாருங்கள், தாருங்கள் என்று கூறி இந்த அரிய வாய்ப்பை வழங்கிய இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.